காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்டில் குன்றத்தூர் ஊராட்சி ஒன்றியத்தில் கொழுமணிவாக்கம் ஊராட்சியில் இருக்கிற ஒரு கோயிலுக்கு போயிருக்கிறாங்க. அங்கே வந்துட்டு அந்த படிக்கட்டு நடைபாதை மேம்பாட்டு பணிக்காக 11 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு வேலைகள் நடந்ததா ரெக்கார்ட் பண்ண அதை பார்த்து பொங்கி போன anitha sampath அக்கா அவர்கள் படிக்கட்டு செய்யறதுக்கு 11 லட்சமா அப்படின்னு சொல்லிட்டு பொங்கி எழுந்து ஒரு வீடியோ போட, கவர்மெண்ட் வந்துட்டு ஊராட்சி ஒன்றியத்திலிருந்து என்னென்ன வேலைகளுக்காக நம்ம அந்த 11 லட்சம் வேலை செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு பொதுப்பணித்துறையிலேருந்து தெள்ள தெளிவாக ரிப்ளை கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட படித்துறை அமைக்கிறதுக்கு ஒரு 1.7 லட்சம், தண்ணி உள்ள வர்றதுக்கும் வெளியே போறதுக்கும் ஒரு 60,000 ரூபா, நடைபாதைக்கு பிளாக் போடுறதுக்கு 6 லட்சம் ரூபா, இந்த மாதிரி எல்லா இதுவும் கொடுத்துருக்குறாங்க. உடனே என்ன பண்ணிட்டாங்க, அந்த வீடியோ வந்து டெலீட் பண்ணிட்டாங்க. இப்போ நம்மளோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னா, anitha sampath மாதிரியான பிரபலங்கள் அவங்க போடுற போஸ்ட்டுகளில் என்ன மாதிரியான கருத்துக்கள் சொல்ல போகிறோம், எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கணும். ஒரு கருத்தை சொல்றதுக்கு முன்னாடி அதில் வந்துட்டு சொல்லியிருக்கிற செய்தி உண்மைதானா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து பேசணும். அவங்க ஒரு வீடியோ போட்டாங்க, உடனடியாக அரசுக்கு எதிரான கட்சியை சார்ந்த நபர்கள் social media வைரலாக்கி விட்டு பல்லாயிரம் பல லட்சம் மக்களை போய் ரீச் ஆகிற அளவுக்கு அந்த வீடியோ பண்ணிட்டாங்க. பாருங்க, இவங்களே சொல்லிட்டாங்க, ஒரு பிரபலமே சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தவறான செய்தியை வந்து கொண்டு போயிட்டாங்க. இதுக்கு காரணம் யாரு? anitha sampath அவர்கள் வந்துட்டு எந்த ஒரு வெரிஃபிகேஷனும் இல்லாம வாய்க்கு வந்தபடி பேசினது தான். உண்மையிலேயே அதற்கு அந்த 11 லட்சம் இதுக்கு ஆகுமா அப்படிங்கிற டவுட் இருந்ததுன்னா இதோட திட்டம் என்ன, இந்த திட்ட மதிப்பீடு யாரு, கான்ட்ராக்ட் யாரு, அதுக்கு என்ன இது பண்ணாங்க, என்னென்ன வேலைகள் செய்தாங்க, இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு ஒருத்தர் வந்து ஒரு வீடியோ போடணும். அரசியல் கட்சிகள் எதிராளி ஏதாவது ஒரு தப்பு செய்ய மாட்டாங்கன்னா பொதுமக்கள் மத்தியில் ஒரு தப்பான ஒரு ஒப்பீனியனை ப்ரொஜெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிக தீவிரமாக வேலைகள் செய்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரியான அரசை குறித்த தவறான செய்திகளை பரப்புறதுங்கிறது உண்மையிலேயே கண்டிக்கப்படக்கூடியது. anitha sampath வந்து இப்போ பண்ணிட்டாங்க, ஓகே, anitha sampath மேல மட்டும்தான் பிரச்சனையா, அவங்க அரசு தரப்புல ப்ராப்ளம் இல்லையான்னு கேட்டால் கண்டிப்பா அரசு தரப்புக்கும் பிரச்சனை இருக்கு. அவங்க சொல்ல வர்ற விஷயத்தை என்னென்ன வேலைகள் செய்தோம்னு சொல்லிட்டு இப்போ அந்த மாதிரி இஷ்யூ ஆனதுக்கு அப்புறம் தனித்தனியாக ஸ்பிளிட் பண்ணி இந்த வேலைக்கு நாம போட்டிருக்கோம்னு சொல்லி கொடுக்குறாங்களே, இதை ஒரு ஃபிளெக்ஸா அடிச்சு வச்சிருந்தா இந்த பிரச்சனையே இருக்காது. ஸோ விளம்பரப்படுத்துறதுல ஒரு பொதுப்பணித்துறை வந்து ஒரு மக்களுக்கு சார்ந்த நலத்திட்டங்கள் செய்யும் போது அதற்கு என்ன செலவாச்சு அப்படிங்கிறத தெளிவாக சொல்லும் போது தான் அரசுக்கு இப்படியெல்லாம் செலவாயிருக்கு, இந்த பணம் இந்தந்த இடங்களுக்கு தான் செலவு பண்ணப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற தெளிவு கிடைக்கும் போது இந்த பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. இப்ப anitha sampath கிட்ட ஒரு தவறு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றது போல அரசிடமும் ஒரு தவறு இருக்குது. அப்போ அரசாங்கம் தங்களுடைய பணிகளை பொது ஒரு டெண்டர் ஆக்டிவிட்டீஸ்ல என்னென்ன வேலைகள் செய்தோம் அப்படிங்கிறத மிக தெளிவாக தெள்ள தெளிவாக விளம்பரப்படுத்துறது, மக்களுக்கு தெரியப்படுத்துறது அவசியம் அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சி வந்து நமக்கு காட்டுது. இதுல பிரபலங்கள் அப்படிங்கிற anitha sampath மாதிரியான பிரபலங்கள் தாங்கள் பேச போறதுக்கு முன்னாடி எந்த ஒரு முன்னெடுப்பும் இல்லாமல், எந்த ஒரு புரிதலும் இல்லாமல், தரவுகளை செக் பண்ணாமல் வாய்க்கு வந்தபடி பேசக்கூடாது அப்படிங்கிறதும் anitha sampath மாதிரியான ஆட்களுக்கு ஒரு மிக தெளிவாக தெரிய வேண்டிய ஒரு விஷயம். ஒரு சாதாரண மனிதர், ஒரு நார்மலாக இருக்கிற பப்ளிக்ல இருக்கிற ஒருத்தர் வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சோம்னா அது டீ கடையில் உட்காந்து வச்சுட்டு போகிற குற்றச்சாட்டு மாதிரி சாதாரணமாக காணாம போயிடும். ஆனால் இதுவே ஒரு 3 லட்சம் 4 லட்சம் மக்களுக்கு தெரிந்த ஒரு நபர் போது அது பலரால் பகிரப்படுகிறது, பல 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 லட்சங்களுக்கு சென்றடைகிறது. இது அரசுக்கு எதிரான புரிதலை வந்து பொதுமக்கள் மத்தியில் பரப்புற மாதிரியான காரணமாக மாறுது. இது வந்து உண்மையிலேயே கண்டிக்கத்தக்கது. ஆகவே பிரபலங்கள் தங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டியை உணர்ந்துட்டு இந்த மாதிரியான செய்கைகள் சொல்லணும். இந்த வீடியோ வந்து டெலீட் பண்ணிட்டாங்க, மாஸ் மீடியாவில் சுற்றிட்டு இருக்குது, social media ஃபுல்லாகவே வைரல் ஆயிடுச்சு, பல பேருக்கு ரீச் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணணும்? இப்போ அரசாங்கமே கோர்ட்டில் கேஸ் போட்டாலுமே அவங்க என்ன சொல்லுவாங்க, மன்னிப்பு கேட்டுட்டு போயிடுவாங்க, அதோட முடிஞ்சு போச்சா? கிடையாது. ஸோ எந்த இடத்துல பிரச்சனை ஆரம்பிச்சதோ அந்த இடத்துல தான் அவங்க சரி பண்ணணும். குளத்து போய் முன்னாடி நின்றுட்டு இது இந்த செலவுகளுக்கு பண்ணியிருக்கிறாங்க, தவறாக செய்தி வெளியிட்டுட்டேன் அப்படின்னு மன்னிப்பு கேட்கறதோட நிற்கக்கூடாது. அவங்க அந்த குளக்கரையை சுத்தம் பண்ற மாதிரியான சில செய்கைகள் செய்து அதை விளம்பரப்படுத்தினா மட்டும்தான் தவறான செய்திகளை பரப்புபவர்களுக்கு ஒரு மற்ற பிரபலங்களுக்கும் மற்றவர்களுக்கும் புரியும். ரெண்டாவது, இந்த மாதிரியான பொதுப்பணித்துறை நடவடிக்கைகளால் சீரமைக்கப்பட்ட குளங்களை பாதுகாப்பது பொதுமக்களுடைய கடமை அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வும் வரும். இதுல நாம மிக முக்கியமா பார்க்க தவறின ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஜிஎஸ்டி கிட்டத்தட்ட 1,73,000 ரூபாய் வந்து இந்த 11 லட்சம் ப்ராஜெக்டுக்கு ஜிஎஸ்டியா வாங்கியிருக்கிறாங்க. மக்கள் பணம், மக்கள் சம்பாரிச்சு அரசாங்கத்துக்கு கொடுத்த பணத்துல அரசாங்கம் வந்து பொதுமக்களுக்காக ஒரு நல்ல திட்டம் செயல்படுத்தும் போது அதுல ஒரு பங்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜிஎஸ்டிங்கிற பேர்ல எடுத்துட்டு இருக்கு. பொதுமக்கள் சம்பாதிக்கிறாங்க, ஜிஎஸ்டி வருவாயா அரசுக்கு கொடுக்குறாங்க. அந்த அரசாங்கம் அதுலேருந்து ஒரு பகுதியை எடுத்துட்டு திட்டங்கள் செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அது சார்ந்த மாநில அரசுக்கே கொடுக்குது. மாநில அரசாங்கம் நலன் சார்ந்த ஒரு திட்டங்கள் செயல்படுத்துது. அதுல ஒரு பங்கு வந்து திரும்ப கிடைக்கும் போது அதுல இருந்தும் ஒரு பங்கு ஜிஎஸ்டியா திரும்ப மத்திய அரசுக்கே போயிட்டு தான் இருக்குது அப்படிங்கிறது தெளிவாகுது. இதை பத்தி யாருமே பேச மாட்டேங்கிறாங்க.